கார்த்திகை மாதம் 3ஆம் திங்கட்கிழமை நாங்கள் காரமடையில் உள்ள சிவன் கோயிலுக்கு போனோம். இங்குள்ள சிவனோட பேர் வந்து நஞ்சுண்டேஸ்வரர், அம்பாளோட பேர் வந்து உலகநாயகி. இந்த கோயிலோட லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கோயில் லிங்கம் மாதிரி இல்லாமல் தட்டை வடிவில் இருக்கும். அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. அது போக இந்த கோயில் வந்து திருமண தடையை நீக்கும். திரு
அதே மாதிரி பிரதோஷத்தப்ப நம்ம வேண்டிக்கிட்டால் அடுத்த பிரதோஷத்துக்குள்ளேயே நம்ம வேண்டுதல் நிறைவேறும். இது எங்களுக்கு நடந்ததுனால உங்களுக்கும் இதை நான் சொல்கிறேங்க, தனிப்பட்டு சொல்கிறேன்.
அது போக இந்த கார்த்திகை மாதம் சிவனை வழிபடுபவர்கள் எல்லாருமே இங்கே போய் இங்குள்ள தாசையர், அதாவது சிவனடியார்களுக்கு அரிசிப்படி, அரிசிப்படினா அரிசி, பருப்பு, சமையலுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து அவங்க அதில் கொஞ்சம் நமக்கு திருப்பி கொடுப்பாங்க.
சமையலுக்கு தேவையான எல்லாமே
அதை கொண்டு வந்து சமைத்து சிவனுக்கு போட்டு சமைச்சு சிவனுக்கு படைப்பு போடுவோம் இந்த கார்த்திகை மாதம்.
நாம் சமைக்கிறதில் போட்டு சமைச்சு அதை படப்பு
அது இங்குள்ள மக்களுடைய வழக்கம். அது போக இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா காரமடை ரங்கநாதர் கோயில் இருக்குது. இங்குள்ள பெருமாளுடைய சிறப்பு நீங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மற்ற கோயிலில் பெருமாள் நின்ன வாக்குலேயோ சயன கோலத்திலேயோ இருப்பார். இங்குள்ள பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு வடிவில் இருப்பார். அதுவும் ஒரு சிறப்பு. அப்புறம் அது போக இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்தான கிருஷ்ணர்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. குழந்தை வரம் அருள்பவர் சந்தான கிருஷ்ணர். குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வேண்டி குழந்தை பிறந்திருக்க அவர்களும் பல வேண்டுதல்களையும் நிறைவேற்றி இருக்காங்க பல பேர் வந்து. அப்புறம் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் காரை மரம். திருமலை நாயக்கர் மகாராஜா ஒரு பெரு வியாதியில் அவதிப்பட்டு பல பேர் பல மருத்துவர்கள் அதை குணப்படுத்தாமல் போய் இந்த ஸ்தல பெருமையை பற்றி கேள்விப்பட்டு இங்கே வந்து தங்கினப்போ கனவுல வந்த பெருமாள் இந்த காரை மரத்தோட இலையை அரைச்சி குடிக்க சொன்னதாகவும், அப்படி அரைச்சி குடித்தப்போ அவர் வியாதி குணமானதுனால இவர் இந்த கோயிலுக்கு தேர், கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்துருக்காரு, தேர் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படி பல நன்கொடைகளை அவர் கொடுத்துருக்காரு. அதனால இந்த பெருமாளும் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இந்த பெருமாள் கோயிலேயே ஆஞ்சநேயர் இருக்காரு. அவரும் வேண்டிய வரங்களை தருவார். மன தைரியத்தையும் அருள்பவர் இந்த ஆஞ்சநேயர். அதனால அவரையும் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா தவறாமல் வேண்டிக்கோங்க. இந்த கோயில் பெருமாளுக்கு ராமானுஜர் மங்கள சாசனம் பாடியிருக்காரு. அதனால இந்த திருக்கோயிலில் ஸ்ரீ ராமானுஜருக்குன்னு தனி சந்நிதியும் இருக்குது. மற்ற ஆழ்வார்கள் கூட இல்லாமல் ராமானுஜருக்கு தனி சந்நிதியும் இருக்குது.
சன்னதி
இதுவும் பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் மகாராஜாவால் கட்டப்பட்டது. அப்புறம் இந்த கோயிலில் வந்து மாசி மாதம் தேர் திருவிழா நடக்குங்க. அது ரொம்ப கோலாகலமாக நடக்கும்.
நடக்குங்க.
இந்த கோயிலோடைய பெருமாளுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு அம்மன், ஒன்று அம்பாள், சாரி ஆண்டாள், இன்னொரு அம்மன் யாருமா?
பெட்டதம்மன்.
பெட்டதம்மன்னு சொல்லுவாங்க. மாசி மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இந்த கோயில் தேர் திருவிழா வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது ஆகவும் சொல்கிறாங்க பல செப்புத்தகடுகளை பார்த்து. இந்த கோயிலுக்கு எல்லாமே நீங்கள் மறக்காமல் வாங்க. அப்புறம் அது
இங்கேயும் புரட்டாசி மாதம் அரிசிப்படி கொடுப்பாங்க.
இங்கே பெருமாளை கும்பிடுறவங்க புரட்டாசி மாதம் அரிசிப்படி
அரிசிப்படி கொடுத்து அவங்கக்கிட்ட இருந்து அரிசி வாங்கிட்டு போய் நம்ம சமைக்கிற அரிசியில் கலந்து சமைச்சு பெருமாளுக்கு படப்பு போடுவாங்க.
போடுவாங்க. அது போக இன்னொன்று நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, நான் என் கடமையை சரியாக செய்கிறேன், எதுக்கு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கடமை வேறு, பக்தி வேறு.
வேறு.
சுவாமிக்குன்னு நேரத்தை ஒதுக்குங்கள். வாரத்திற்கு ஒரு நாளாவது கடவுளை பார்த்து நன்றி சொல்.